ஹலோ காய்ஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் 10 தமிழ் explain தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு பாருங்கள். ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வாட்ஸ்அப் சேனலை வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து அதில் வந்து இன்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வீடியோ போடுறதுனால வந்துடும், மறக்காமல் வந்துருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைட்டில் கார்டு போட்டு வந்து இந்த எபிசோட் நம்பர் போடுறாங்க. ஸோ வந்து அந்த அட்டாக் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோனுக்கு இந்த எல்டர் பண்ண அட்டாக் வந்துட்டு இருக்கு. தலைவாசல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவனும் திருப்பி ஒரு அட்டாக் அடிக்க ஹீரோ தடுப்பான். சைடில் பார்த்தீங்கன்னா அவன் பண்ண அட்டாக் அந்த சொல்லிட்டு தொலைச்சிட்டு போயிருக்கான். இதை பார்க்குற அந்த எல்டர் சொல்ற, உங்கள் திறமை அபூர்வமாக அமேசிங்காக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சொல்லிட்டு இருக்கான். என்ன மன்னிச்சிருங்க, உங்களை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இது இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுங்க. இந்த டெஸ்ட் எதுக்குன்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கா. இது ரொம்பவுமே வந்து ஒரு சீக்ரெட்டான மிஷின். ஸோ நம்ம கொஞ்சம் உட்காந்து பேசலாம்னு நினைக்கிறேன்னா, ஸோ டேரெக்டாக விஷயத்துக்கு வரீங்களா? இந்த மாதிரியான இதெல்லாம் வேணாம். ஸோ டேரெக்டாக அவங்க என்ன ஒரு இம்மார்டலை கொல்லணுமான்னு கேட்டால், ஸோ இம்மார்டலை கொண்டு போகல, ஒருத்தர் வந்து வந்து பாதுகாக்கணும். ஸோ என்ன பாடி கார்டாக இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுருக்க. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்மலான மிஷின் not மீட்ரியார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹை கிரேட் செலஸ்டியல் வெப்பன் உங்களுக்கு தரணும். ஹை கிரேட் செலஸ்டியல் வெப்பனா இப்போ தான் அந்த விஷயம் சூடு புரியுது. சொல்லுங்கள், நான் அப்படி யாரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிருக்க. ஸோ நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணது மிஸ்டர் இங்க் அப்படின்ற ஒரு சொல்லு வரும் பாருங்க. இங்க் அவர் ஷோ நேம் வந்து இங்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை பார்த்தா ஹீரோ இங்கு இங்குன்னு வந்து ஒரு வேளை அது அப்பாவை இருக்குமா? ஏன்னா அப்பா ஒரு ஷோ நேம் வந்து அதனால வரும். ஸோ எப்படி ஒரு வேளை அப்பாவை இருக்குமா இல்லைன்னு ஹீரோக்குள்ள அதிகமான குழப்பங்கள். அவன் வந்து பதறிட்டு இருக்கா. ஸோ மிஸ்டர் மீட்டியார் உங்களுக்கு எதுவும் ஆகலைன்னு நான் நினைக்கிறேன், ஓகே தான் அப்படின்னு கேட்டுருக்கேன். ஆ இல்லை ஓகே தான், எனக்கு ஓகே தான் இந்த ஜாப், நான் வந்து இதை வந்து அக்ரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ரொம்பவுமே நல்லது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்கைநெட் ஆர்கனைசேஷனோட அந்த ஹெட் குவார்டர்ஸ்க்கு வந்து போகிறாங்க. அந்த சீன் வந்து ஹீரோ உங்கள் அப்பா வந்து எழு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விளையாடிட்டு அந்த இடத்துல வந்து ஹீரோ அப்பா உட்காந்துருக்கு. ஸோ வந்து ஹீரோ யோசிச்சுட்டு வந்துருக்கா, ஒரு நம்ம அப்பாவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மிஸ்டர் இங் நான் அவரை கூப்பிட்டேன்னா அந்த இடத்துல அவர் திரும்புறாரு பாருங்க. அப்போதான் கொஞ்சம் ஹீரோவுக்கே வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இது அப்பா தானே அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த ஸ்கைநெட் ஆர்கனைசேஷன் லீடர் வந்து நம்ம அப்பாவா குயின் கிளானுக்கு பின்னாடி இருக்கிறதா ஸ்கைநெட் ஆர்கனைசேஷனா. அப்போ இந்த ரெண்டு பேர் எழுட்டு சொல்லி கிரேட் எழுசா. ஸோ வணக்கம் மிஸ்டர் இங்கே அப்படின்னா, ஸோ வணக்கம் மீட்டர். ஸோ எங்கள் ஜாப் அக்செப்ட் ரொம்ப நன்றி அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இந்த நிமிஷத்துலேருந்து உங்களோட பாதுகாப்பு வந்து நான் வந்து பொறுப்புனா சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹீரோக்கா சரியான சந்தோஷம். நான் சின்ன வயசுல வந்து எங்கள் அப்பா கூட இருக்கணும்னு சொல்லிருக்கேன். ஆனால் இப்போ நான் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவே எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு, இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு ஹீரோ போய்கிட்டு இருக்கா. அதோட இந்த சீன் கட் பண்ணி நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த டீமன் பிரதர்ஸ் கட்டுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து யாங் எம்பரரோ பார்த்தீங்கன்னா வந்து டீமன் பிரதர்ஸ் ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஸோ நாலு திசைகளை சேர்த்த நாலு கார்டியன்ஸ், காட் கில்லர்னு அழைக்கப்படுற நாலு கார்டியன்ஸ் வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். இவங்க வந்து உங்களோட ஜேர்னியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்க்க இந்த டீமன் பிரதர்ஸ் அப்போது எங்களால் அவனை தனியாக கொல்ல முடியாது, நீ டேரெக்டாக நான் அசிங்கப்படுத்துற அதானடா அப்படின்ட்டு அவன் ஒரு ஃபார்மேஷன் போட்டு எல்லாரும் காலையும் உரைய வச்சுட்டு இவனுக்கு என்ன பண்ணுறதுடா, மூடிட்டு இங்கே இருங்கடா நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். சரி சரி ஓகே சார், நாங்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணிருக்கோம் டீமன் பிரதர்ஸ், நீங்கள் போய் கொண்டு வாங்க, நாங்கள் நல்ல இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்கச்சக்க பறக்கிற புலி மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்புறது வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட உட்காந்துருக்கோம், சுற்றி புலியெல்லாம் வந்துருக்காங்க. ஸோ அந்த சைடில் அங்கிள் ஃபெங்குமே அந்த இடத்துல இருக்காரு. ஸோ ஹீரோவுக்கு அப்பாவுமே தான் ஒரு புலியில் இருக்காரு. சரி ஓகேப்பா கிளம்பலான்ட்டு சொல்ல கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த ஞாபகம்லாம் வந்து பார்த்து எல்லாமே ஞாபகம், அவங்க அப்பாவோட பிறந்த ஞாபகம்லாம். சரி ஓகே கிளம்பலான்ட்டு இப்போ தான் வந்து எல்லாரும் போகிறாங்க. ஸோ நம்ம அங்கிள் ஃபெங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவரோட பறக்கிற சுவார் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பன், அந்த வெப்பன்களுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த புலியிலே பார்த்தீங்கன்னா பறந்து போயிருக்கான். ஸோ புலியிலே பறந்து போய் ஹீரோ யோசிக்கிறான். ஸோ சேபர் எங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தூரமாக வந்து உயரத்தில் பறந்து வந்துட்டு இருக்கான். ஸோ இந்த மிருகங்க இந்த புலிகள் எல்லாமே அவரோட வேகத்துக்கு ஈடு என கொடுத்து பறக்குது. ஆனால் ஸ்ட்ரென்த்லேயும் அட்டாக்லேயும் கம்பேர் பண்ணால் இதுங்கெல்லாம் வந்து புள்ள பூச்சிங்க தான், சேபர் ரொம்ப கொடூரமாக இருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு என்ன பிளான்னா போகிற போகிற சிட்டியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட சவுத் ரீஜன், அவங்க ஈஸ்ட் ரீஜனில் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் இருக்கிற ஒரு பகுதி வந்து கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இங்கே கீ, அந்த ஒரு சேவகர் பேர் வந்து கீ. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற அரண்மனைக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அந்த அரண்மனைக்கு போயிட்டு சரி ஓகேப்பா நம்ம வந்து வெற்றிகரமாக இன்றைக்கி வந்து வந்துட்டோம், நீங்கள் வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு காலையில் வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ எல்லாருமே ரெஸ்ட் எடுங்க மிஸ்டர் கீ, இவங்க எல்லாருக்கும் இடத்த காட்டுங்கன்னா ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்டர்ஸ் நீங்கள் தயவு செஞ்சு இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிச்சம் மீட்டர் நீங்களும் வாங்கன்ட்டு கூட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் கூட்டு ரூம் இருக்க இந்த பக்கம் இந்த டீமன் பிரதர்ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த 4 காட் கில்லர்ஸ் அவனுங்களும் அள்ளி போட்டு இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கானுங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த மீட்டியார் அப்படின்ற இந்த ஒரு ஐடென்டி கடைசியில் எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணுறதுக்காக உதவுன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அது நல்ல விஷயம் தான். உண்மையிலே இது நான் தானா, நான் எந்த வழியில் தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நானாக இருக்கணும்னா எப்படி இருக்குன்னா இதில் அப்பா சொல்லியிருப்பாரு, நீ யாரா உன்னோட செல்ஃபாக அப்படின்னா சரி ஓகே இந்த ஃபேக் ஐடியில் கண்டிப்பாக நான் இருக்க முடியாது. சரி முடிஞ்சதுக்கு ஒரு அப்பா சொல்லிட்டு நான் வந்து என் கல்டிவேஷன் ஜேர்னி வந்து தொடரணும். என்னோட கோல் என்ன தான் இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கோல் நோக்கி போங்க, எனக்கு என் கோலே இல்லையா அப்படின்ட்டு இரு வச்சுட்டு இருக்க. சரி ஓகே இந்த நிமிஷத்துல என் கோலை வந்து நான் வந்து முடிவு பண்ணுறேன். நான் இந்த இம்மார்டல் வேர்ல்டு அந்த கல்டிவேஷன் வேர்ல்டு நல்லா கல்டிவேட் ஆகி ஸோ பல்லாயிரம் மணுக்கள் வந்து பல்லாயிரம் மைல்கள் வந்து ஸ்வாட்ல பறந்து கண்ணு கட்டுற டீமன் பீஸ்ட் டீமன் எல்லாத்தையும் கொண்டு குவிற காடியை கொல்லக்கூடிய பெரிய சக்திசாலியாக அந்த வேர்ல்டில் வந்து மாறினான். ஸோ அதுதான் என்னோட வந்து இலக்கா இருக்குன்னு நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ வந்து நினைக்கிறான். ஸோ பின்னாடி வந்த ஹீரோ அவங்க அப்பா வந்து மிஸ்டர் மீட்டியார் நீங்கள் தூங்காமல் இந்த இரவு நேரத்தில் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நீங்கள் ஓகேவான்ட்டு நேரத்தில் ஸோ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நான் ஒரு சில திங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதுதான் சொல்கிறேன். ஸோ என்ன விஷயத்தை பற்றி திங்க் பண்ணேன்னா ஸோ ஒன்றும் இல்லை, நாளைக்கு போகிற ஜேர்னியில் வந்து இம்மார்டல் வேர்ல்டு பீஸ்டில் இருந்துச்சுன்னா அது கூட சண்டை போட்டால் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஜேர்னியில் இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு நினச்சா நீங்கள் வந்து இங்கே வந்து இப்போவே வந்து கிளம்பலாம், கண்டிப்பாக நாங்கள் யாரும் உங்களை வந்து தப்பாக நினைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை நீங்கள் நான் சொன்னது நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நான் சொன்னது என்ன, ஸோ இந்த பீஸ்ட்டு சண்டை போட்டு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து என்னோட ஸ்ட்ரென்த் வந்து ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் நான் இவ்வளோ நாள் எடுத்த ட்ரைனிங்க்கு வந்து அது வந்து ஒர்த்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா நீங்கள் உயிரை கொடுத்து போராடுற அளவுக்கு ஸோ இந்த கல்டிவேஷன் வேர்ல்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னு இருக்க. ஸோ என்ன இருக்குன்னா என்னோட எண்ணங்கள், என்னோட கோல், அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேமிலி அப்படின்ட்டு ஹீரோ சொல்லுவான். ஸோ இந்த கல்டிவேஷன் தான் என்னோட உயிர் மூச்சு மாதிரி நான் வந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பற்றி சொல்லிட்டு இருக்க. ஸோ இதை கேட்டு நம்ம வந்து ஹீரோ உங்கள் அப்பாவுக்கு சரியான ஷாக்கு. ஸோ அவர் வந்து கேட்டுக்கிறாரு. ஸோ அப்படி இந்த கல்டிவேஷன் என்ன தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கல்டிவேஷன் இருக்க இம்மார்டல்ஸ் அவங்க கண்ணு கெட்ட தூரம் இருக்க அவங்க ஃப்ளையிங் சோர்ஸை பறந்து கண்ணு கெட்டுற டிமன் பிஸ் என்மிகள் எல்லாருக்கும் கொண்டு குவிப்பாங்க. அதை விட வந்து என்ன ஒரு பெரிய சந்தோஷம் இருந்துட போகுது அப்படின்ட்டு ஹீரோவும் சொல்ல ஆரம்பிக்க. ஸோ இதை பார்க்குற ஹீரோட அப்பாவும் வந்து ஸோ நீங்கள் பேசுகிறது எனக்கு வந்து ஒருத்தர் வந்து ஞாபகப்படுத்தணும்னு கேட்டிருக்கா. ஸோ உங்கள் வீட்டில் நான் கேட்கலாமா? ஸோ என் மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ அக்கறை நான் தெரிஞ்சுக்கணும் கேட்டா. ஸோ அந்த கேள்வி கேட்டோன்னே ஹீரோ உங்கள் அப்பா சொல்லாதுங்க, ஏன்னா நான் வந்து உங்களை வந்து மதிக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டாக மதிக்கிறேன், ஒரு பார் கடவை என்கிட்ட ஒர்க் பண்ணுற இல்லை, உங்கள் கூட உண்மையிலேடா ஃப்ரெண்டாக இருக்கணும்னு வந்து நினைக்கிறேன், நீங்கள் ட்ரஸ்ட் பற்றி நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து நம்ம காலையில் பேசலாம், நன்றி அப்படின்னு சொல்லிருக்கேன். சரி ஓகே, நான் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு மன்னிச்சிருக்கேன்ட்டு அவள் ஹீரோ உங்கள் அப்பாவும் ஹீரோ அமிச்சோட அவனும் போய்கிட்டு இருக்கான். ஸோ ஹீரோட அப்பாவுக்கும் ஹீரோட அம்மாவுக்கும் வந்து ஸோ அந்த இடத்துல வந்து அங்கிள் ஃபெங்கர் என்னடா அந்த நைட்டிலடா நீயும் மீட்டியோட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ மிஸ்டர் மீட்டியர் அவர் வந்து எனக்கு வந்து தேர்ட் சன் அவரை ஞாபகப்படுத்துறான்டா அப்படின்னு கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து தேர்ட் சன் கிடையாது, நான் அவங்க ரெண்டு பேரும் பேசி அவருக்கு கிளாஸ் பண்ணும்போது அவர் உடம்புல ஒரு வித்தியாசமான ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து சென்ஸ் பண்ணேன். ஆனால் உன்னோட தேர்ட் சன் you அவன் உடம்புல வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்காதுல்ல கண்டிப்பாக அவங்கள. ஆனால் எது எப்படியோ அவர் வந்து ட்ரஸ்ட் வர்த்தி அப்படிங்கிறது வந்து என்னோட மனசுக்கு வந்து தோணுது, அவர் நம்பலாம் அப்படின்ட்டு இவரும் சொல்லிக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த வைல்ட்னஸ் கிட்ட வந்திருக்காங்க. அட்டைந்த காட்டுப்பகுதி கிட்ட வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல காட்டுப்பகுதி எல்லாமே பயங்கரமாக ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். ஸோ அந்த இடம் வந்து என்னதான் கொஞ்சம் டேஞ்சரஸாக இருந்தாலும் அழகாகவும் இருக்கும் அப்படின்னு ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துல திடீர்னு ஒரு வித்தியாசமாக ஹீரோ போய் தள்ளி பார்ப்பான், இருக்கிற காசை தள்ளிட்டு பார்க்க அந்த இடத்துல ஒரு அபூர்வமான காட்சி தெரியுது. என்ன அப்படின்னா பிரமிட்ஸ் மாதிரி இருக்கிற அமைப்பு தலைகீழ இருக்க புவியீர்ப்பு இசைக்கு வந்து நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலே போயிட்டு இருக்க. இதில் ஹீரோ அவங்க அப்பா சொல்றாரு, ஸோ நம்ம மனிதனோட சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கும், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க திடீர்னு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் இருந்து ஏதோ ஒரு பீஸ்ட் மாதிரி இருக்கு. ஸோ டிமானிக் பீஸ்டான்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒரு பறக்கிற திமிங்கலமும் இல்லை, அது ஏதோ ஒரு வித்தியாசமான மீனாக பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து அட்டாக் பண்ணுறது ஹீரோ உங்க அப்பா ஹீரோ ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ரெண்டு பேரும் அட்டாக்கை தூக்கி தெரிச்சு அடிச்சிருச்சு. இந்த இடத்துல ஹீரோ உங்க அப்பாவும் ஹீரோட கை வந்து பிடிச்சிருவான் பாருங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு ரொம்பவுமே சந்தோஷம், இவர் நான் யாருன்னு தெரியாம என் மேலே வந்து அவ்வளோ அக்கறையாக இருக்காரு, ஸோ ரொம்பவுமே எனக்கு பிடிச்சிருக்கு இந்த விஷயம் அப்படின்னு ஹீரோ வச்சு அந்த மீன் அப்போ விடாம உடம்புல இருக்க எல்லா பாய்ஸும் கேதர் பண்ணி பாய்சன் பண்ணுற அங்கிள் ஃபெங்கோ அதை அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு மாரி போட்டு அந்த இடத்துல தடுத்து நிறுத்துருவார். ரெண்டு கத்தியை விட்டு போட்டு அது போட்டு கொன்று குமிச்சிட்டு அதுவும் பார்த்தா ஹத்தியேட்டர் செத்து மட்டிஞ்சு உள்ளே போயிடுச்சு நேரத்தில். ஸோ வந்து அந்த கத்தியை வந்து அசால்ட்டாக நின்றுச்சு. சரி ஓகே ரொம்பவே நன்றி, இப்போ நம்ம இங்கே போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம் இந்த விஷயத்தில். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லாவா மவுண்டன், இந்த மவுண்டனை கிராஸ் பண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கா. ஸோ அந்த இடம் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்ட்டு பேசிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஃபைனலாக சொல்கிறாரு, ஸோ நம்ம வந்து கடைசியாக வந்து வந்துட்டோம் குயின்லாண்ட் மவுண்டன்ஸ், குயின்லாண்ட் மலைப்பகுதிகள் அப்படின்னு சொல்லிருக்கா. இதுதான் நான் வந்து என்னோட பிரேக் த்ரூ பண்ணுறதுக்கான சரியான இடம்னு நினைக்கிறேன்னா அரசு இது ரொம்பவுமே வந்து அற்புதமான இடம் மிஸ்டர் குவிங் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஆமாம் இந்த லாவா இது வந்து நம்மளோட ஹராவை மறைச்சிடும், யாராலையும் நம்மளால வந்து கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஃபெங் நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்க நல்ல இடத்துன்றா. இந்த இடத்துல ஃபெங்கும் பார்த்தீங்கன்னா இம்மார்டல் லெவல் சென்சிங் அபிலிட்டி அதை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சென்ஸ் வந்து அனுப்புறாரு. So immortal level sensing ability hero இந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த சென்சிங் அபிலிட்டி எல்லாத்தையும் சென்ஸ் பண்ணிட்டு ஸோ நான் வந்து ஒரு அற்புதமான இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ என் பின்னாடியே வந்து வாங்க அரசே அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல இங்கே அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. நான் வந்து அரசே வந்து சொல்லிக்கிறேன், இங்கன்னு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. கிங்குன்றதை எப்பவுமே வந்து ரிவீல் பண்ணலாம் இவங்க இன்னும். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கூட்டு போயிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மலைகள் எல்லாமே பறந்துட்டு இருக்கு, எல்லாமே தாமரை வடிவத்தில் வந்து இருக்குது இந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்து மேலே எல்லாம் நடந்து போயிருக்கு. ஸோ நம்ம வந்து வந்துட்டோம் அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கிள் ஃபெங்கு சொல்லிருக்காரு. ஸோ நீங்கள் சொன்னது ஒரு கேவா ஒரு குகை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையிலே நினைக்கிற அந்த குகை தடுக்குன்னா அவரும் பேச முன்னாடி போக பின்னாடி வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிருக்கா. அந்த இடத்துல இவங்க எல்லாரும் உள்ளே போக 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 பார்த்தா அந்த குகை பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடி எல்லாமே சூழ்ந்துருக்கு. ஹீரோ பார்த்துருக்கான். ஸோ அந்த இடம் ரொம்பவே அற்புதமாக இருக்கு அப்படின்னு ஹீரோ பார்த்துருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையாகவே ஒரு வித்தியாசமான அமைப்பு இருக்குது. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை மாதிரி அந்த இருக்குது. ஸோ இதுதான் வந்து தாமரை மலை அப்படின்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்க. ஸோ ரொம்பவுமே அற்புதமாக. ஆனால் அதில் வந்து என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு ஒரு எல்டர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபெங்கு எப்படி தான் சொல்கிறாரு. ஸோ இந்த டயக்ராமை பற்றி வந்து புரிஞ்சுக்கணும், அதுக்கு தண்ணி வந்து ஆட்டம் இருக்கும். இதுக்கு நீங்கள் முன்னாடி நிறைய வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவர் சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய பாறைகளை பார்த்தீங்கன்னா அந்த முனையை மட்டும் சீவி எடுக்கிறாரு. அதில் வந்து பெரிய பெரிய பாறைகள் வந்துருக்கு. அந்த கத்தியும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கிள் ஃபெங்கு சொல்கிறாரு. ஸோ இயற்கையால் அமைந்த இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஸோ 8 டயக்ராம் ஃபார்மேஷன் சிறப்பாக இருக்கும். நான் வெட்டி போட்ட இந்த கல்லுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபார்மேஷன், மொத்தம் 2 ஃபார்மேஷன் எடுக்கல. அதோட எனர்ஜி வந்து இன்ஃபினிட்டாக போயிட்டு ஒருத்தருக்குதான் பார்த்தீங்கன்னா ஸோ வெளி உலகம் இதுக்குள்ளே இருக்கிற அந்த கனெக்ஷனை துண்டிக்கப்பட்டுரும். இதனோட ஆறா இங்கே வந்து அடங்கிடும். ஸோ இது பிரேக் த்ரூ பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற ஃபார்மேஷன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ தண்டரையும் சமாளிக்கிறதான ஃபார்மேஷனை உருவாக்க முடியும். இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கார். சரி நீங்கள் வந்து இப்போ வந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ரொம்பவுமே நன்றி பிரதர் ஃபெங் அப்படின்ட்டு இவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல போக ஆரம்பிக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டீமன் பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த லாவா மவுண்டனை கிராஸ் பண்ணி இந்த இடத்துல வந்திருக்காங்க. ஸோ இவனுங்க கடைசியாக வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடமும் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபெங்கு தான் வந்து இந்த இடத்த வந்து பிடிச்சி போனால் திடீர்னு அங்கே ஒரு பறவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாமரை மலை பகுதி, தாமரை மலை பகுதின்னு சொல்லிருக்க. ஓ அங்கே தான் இருக்கீங்களா? ஸோ அதுக்கு நேரம் தான் அது எங்கே தான் முடிஞ்சிருப்பாங்க கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஃபெங் அவன் தான் இது பண்ணுவான். ஃபெங்குங்கிற வந்து அந்த மிட் கோல்டன் கோர் அந்த ஸ்டேஜ் தானே. அவெல்லாம் வந்து என் அட்டாக்கை வந்து சென்ஸ் பண்ணவே முடியாது, சின்ன பையன் அவரு சொல்லிருக்க. சுற்றிக்கிற அந்த டீமானிக் பெஸ்ட்டும் கத்திக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் வந்து இடத்துல வந்து ஹீரோ உங்க அப்பா வந்து சைடில் ஸ்வாடச்சு கல்டிவேட் பண்ணிருக்கு. இந்த இடத்துல பெதர் ஃபெங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. சரி இங்கே எல்லாம் நல்லா கேளுங்க. ஸோ இந்த வர தண்டர்ஸ் வந்து இங்கே யாருமே தடுக்கவும் கூடாது, அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இந்த இடத்துல. ஸோ எனிமி வந்து வர வாய்ப்பு இருக்குது, எப்பவுமே வந்து அலாட்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வந்து நான் செகண்ட் சொன்ன அரிய வந்து இல்யூஷன் அரே, அந்த இல்யூஷன் அரே மூலியமாக இங்கே வர எனிமிஸை வந்து என்னால் வந்து இல்யூஷன் வந்து ட்ராப் பண்ண முடியும். ஸோ அந்த தண்டர்ஸ் யாரும் தடுக்கக்கூடாது. அப்புறம் இல்யூஷன் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்க அந்த ஒரு சீலை வந்து உங்கள் மேலே போகிறேன், இதனால் இல்யூஷன் வந்து உங்களுக்கு வராது. ஸோ நீங்கள் சுற்றி அவேர்னஸாக இருக்கணும், அவரை பாதுகாக்கணும், புரியுதா அப்படின்னு கேட்டிருக்கா. புரியுது சார் அப்படின்ட்டு எல்லாருமே உங்கள் பிளேஸ் வந்து போகிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து டீமன் பிரதர்ஸும் வந்து அவங்களோட வந்து இம்மார்டல் சென்சார் வந்து சென்ஸ் பண்ணிருக்காங்க. எங்கே வந்து ஹீரோனுக்கு அப்பா இருக்காங்க சொல்கிற. ஸோ சுற்றி சுற்றி பண்ணிருக்கு. இந்த இடத்துல ஒரு கடத்தில் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி வந்து சேர்ந்து ஹீரோ நினைக்கிற அப்பா நீங்கள் கண்டிப்பாக அதை மீண்டு வரணும். அந்த இடத்துல குஜாலே ஃபிம்னாமினானே மாற ஆரம்பிச்சு அந்த இடத்துல எப்பனே தண்டர் உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ ஹீரோட அப்பா வந்து மொத்த தண்டர் வாங்குறது ரெடியாக இருக்குது. ஸோ அந்த தண்டர் வரப்போகுது அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கு. அந்த 8 மணி தட்டுக்க ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு. திடீர்னு டீமன் பிரதரில் வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டான், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட முடியாங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து மறக்காமல் சொல்லிட்டு பண்ணுங்க.
ஸோ ஹீரோவோட கூட்டத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாடு ஒன்று ஒளிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வந்து ஏன் ப்ரோ ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணி எனக்கு கொல்ற அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் தாட், உங்கள் ஃபீலிங்லாம் அப்படி இருக்குங்கிறது நல்லா புரியுது. முக்கியமான விஷயம், நான் தினமும் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண கிடையாது. ஏன்னா அதுக்கு எனக்கு டைமும் வந்து சரியாக செட் ஆக மாட்டேங்குது. நான் ஆக்சுவலி இந்த மாதம் கடைசிக்கான எண்டை போன மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து அப்லோட் பண்ணி முடித்தேன். போன மாதம் 1ஆம் தேதி வந்து இந்த மந்தோட கடைசி அந்த 30 நாளாக 31 நாளாக தெரில, அந்த அன்றைக்கி வர வேண்டிய ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணி முடித்தேன். ஸோ வந்து ஷார்ட்ஸ் அது ஷெடியூலில் போட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது வந்துகிட்டே இருக்கும். ஏன்டா இந்த அளவுக்கு கொடூரம் வெறி கொண்டு ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சேனல் அப்போ தான் கொஞ்ச நேரம் வந்து அலைவாக இருக்கும். நல்லா இன்னும் 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வீடியோஸ் வந்து இது ப்ரொமோட் பண்ணுது அந்த ஒரு காரணம் தான். இதுவுமே வந்து ஒரு சின்ன டெஸ்டிங் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 மந்த் ஷார்ட்ஸ் போட்டால் நடுவில் ஒரு 2 மந்த் விட்டேன். ஸோ அதில் வர அவுட்புட் இதில் வர அவுட்புட் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒரு சின்ன டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதுலேருந்து என்னடா உனக்கு யூஸ் இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு கைண்ட் ஆஃப் நாலேஜ். ஓகே, இதை பண்ணால் ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுது, வியூஸ் நல்லா போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன செக்கிங் தான். ஸோ செகண்ட் சேனல் க்ரோ பண்ணலாமான்னு கேட்டிருந்தா நிறைய பேர் ஓகேன்ட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்கலாம், அதுக்கு நான் ஒரு ஐடியா ஒன்று யோசித்து வச்சுருக்கேன். அது ஒர்க் அவுட் ஆகுமா, நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரில. என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் செகண்ட் சேனலில் போடக்கூடிய மொதல் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க. முதல்ல நமக்கு செகண்ட் சேனல் இருக்குதுங்கிறது தெரியுமா? அடப்பாவீங்களா, அதை சொல்ல வந்துட்டேன் காய்ஸ். அப்படியே வந்து சேனல் பேஜ் உள்ள பண்ணிங்கன்னா வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், செகண்ட் சேனல் லிங்க் இருக்கும். மறக்காமல் தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹாய் ப்ரோட ஒரு கமெண்ட் பண்ணுறேங்க. அதில் வீடியோ இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ இருக்கான்ட்டு எனக்கே தெரியல. ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணுறேன். பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.